Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே தேவ பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை கொடுத்திருக்கிறார். சேர்ந்து தியானிக்கலாம். ஏசாயாவுக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 11வது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். Book of Isaiah chapter 45 verse 11 and the first part. Thus says the Lord, the Holy One of Israel and his Maker, ask of me things to come. ஆண்டவர் அன்றைக்கு ஜனங்களை பார்த்து இப்படி சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அநேகமாய் பாடுகள் வழியாக போகும்பொழுது பின்பதாக அந்த சிறையிருப்பிலிருந்து திரும்பி வருவதற்கான நம்பிக்கையின் வார்த்தைகளை தேவன் பேசுகிறார். அப்படி பேசும்போது அவர்களுக்குள்ள இருக்கிற அழுத்தங்கள், வேதனைகளினால் பலருக்கு பல கேள்விகள், என்ன நடக்கிறது என்று அவர்களுக்கு புரியவில்லை. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். இந்த வேளையிலே உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுக்கான எதிர்காலங்கள், நடக்க போகிற காரியங்களை யாரிடத்திலே நீங்கள் கேட்கிறீர்கள்? அதே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தை உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் எதிர்காலங்களை குறித்து, வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள். அப்படி நீங்க கேட்பீங்கன்னா அதே வசனத்திலே ஆண்டவர் விடையும் சொல்லி இருக்கிறார். அவர்களை எப்படி ஆண்டவர் நடத்த போகிறார் என்பதையும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம கேட்க தவறி விடுகிறோம். சும்மா ஏதோ ஒரு கடமைக்காக ரெண்டு வார்த்தை கேட்பதல்ல, தேவ சமூகத்திலே விழுந்து கிடப்பது, தேவ சமூகத்திலே நேரம் செலவு செய்வது, தேவனோடு பேசுவது. எதிர்காலங்களை கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாக பேசிக்கொண்டே இருப்பார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் பேரில் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன ஆண்டவர் தான் சொல்கிறார், வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேள். இன்னைக்கு அநேகர் போய் மருத்துவர்கிட்ட கேட்கிறாங்க, எனக்கு என்ன நடக்க போகுது? சிலர் போய் ஜோசியக்காரங்க கிட்ட கூட போறாங்க, தேவ பிள்ளைகள் கூட. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் அவர்கள் குத்து மதிப்பா ஒண்ணு சொல்லுவாங்க, நடக்கும் நடக்காது, ஒருவேளை இப்படி இருக்கலாங்க அப்படி இருக்கலாங்க. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் வரும் காரியங்களை குறித்து பரிசுத்தரிடத்திலே கேளுங்கள். அந்த வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவரை உருவாக்கினர், அவனை உருவாக்கினவரும் ஆகிய உங்களை உருவாக்கினவருக்கு தான் உங்கள் வரும் காரியங்கள் தெரியும், உங்களுக்கு என்ன நடக்கணும் என்று தெரியும்.
அதை சரியாக கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார், சொல்லிக் கொடுப்பார். விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த நாட்களிலே வரும் காரியங்களை குறித்து பிள்ளைகளுக்கு நீர் வெளிப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஒண்ணுமே புரியல அப்படின்னு உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் வரும் காரியங்களை சொல்லிக் கொடுங்க. வரும் காரியங்கள் என்ன நடக்க போகுதுன்னு வசனத்தின் மூலமாய் பேசுங்க. இல்ல அடையாளங்களை காண்பீங்கள். பிள்ளைகளுக்கு ஆறுதலாய் நீர் இந்த காரியங்களை செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீரே கூட இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.